இந்த உலகில் எதையும் காரண காரணமின்றி நம் முன்னோர்கள் வகுத்ததில்லை. எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் வகுக்கிறார்கள். அந்த வகையில் குங்குமம் வைப்பதும் அப்படித்தான். முன்னோர்கள் கடைபிடித்த எதையும் நாம் பின்னோக்கி தள்ளிவிட முடியாது. எதையும் அறிவியல் பூர்வமாக யோசித்து தான் ஆன்மீகத்தை அவர்கள் வகுத்திருக்கிறார்கள். நெற்றியில் திருநீரும் பெண்களுக்கு நெற்றியில் குங்குமமும் அழகு சேர்க்கும் விஷயம் மட்டுமல்ல, நம் முன்னோர்கள் வகுத்துள்ள வாழ்வியல் முறைகளிலும் ஒன்று. குங்குமம் பெண்கள் அமைவதால் அணிவதால் பல விஷயங்கள் வந்து புலப்படும். ஒரு திருமணமான பெண் என்பதை நினைப்பதற்காக நெற்றி போட்டியில் திருமணம் பொட்டுகளை வைப்பார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா வந்து நெற்றியில் திலகமிடுவது வாழ்வியல் முறையை மாற்றுவதல்ல, நம்முடைய கெட்ட எண்ணங்கள் இருந்தாலும் சரி, அந்த கெட்ட எண்ணங்களும் தீய சக்திகளும் நம் வீட்டிற்குள்ளோ நமக்குள்ளோ வராமல் தடுக்கக்கூடிய முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. நெற்றி பகுதியில் தான் இறைவன் வாசம் செய்யும் இடமாகும். லட்சுமி தேவி நெற்றி பகுதியில் தான் வாசம் செய்வதாக ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. முகங்களுக்கு மட்டுமல்ல, மனங்களுக்கும் பொலிவு சேர்ப்பது இந்த குங்குமம்தான். பந்தங்களை இணைப்பதும் இந்த குங்குமம்தான். குங்குமத்தை நெற்றியில் திலகமாக விட்டு வாழ்த்துவதும் நம் முன்னோர்கள் தான். போக்கில் இன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் ஸ்டிக்கர் பொட்டுக்கு மாறிவிட்ட சூழ்நிலையிலும் பொட்டு வைப்பது, குங்குமம் அணிவது வந்து மிக சிறப்பான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. ஆன்மீகத்துக்காக மட்டுமல்ல, அறிவியல் பூர்வமாகவே நாம் அணியலாம். ஆன்மீகத்தை தாண்டி அறிவியல் பூர்வமாக சிந்திக்க வேண்டிய விஷயங்களும் இதில் உள்ளன. குங்குமத்தில் பார்த்தீங்கன்னா வந்து தயாரிக்கக்கூடிய விஷயம் எரிகாரம், மஞ்சள், சில பொருட்களை பயன்படுத்தி தான் வந்து அந்த குங்குமத்தை தயாரிக்கிறாங்க. இதில் நெற்றியில் விடும்போது என்னென்னா, நம்முடைய அறியாமல் இருக்கும் சில விஷயங்கள் ஒரு ஊந்து சக்தியை வந்து ஏற்படுத்தும், மூஞ்சில் ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்தும், ஒரு புத்துணர்ச்சியை தரும், திருஷ்டியை கழிக்கக்கூடிய வல்லமையும் இந்த குங்குமத்திற்கு உண்டு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த குங்குமத்தை ஒரு அடையாளமாக பார்க்காமல் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாக பார்த்தால் வாழ்வில் என்றும் செழிப்பு வரும்.